இது ஒரு புளிய மரத்துலேருந்து பொந்து தேன் எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த புளிய மரத்தில் இந்த பொந்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஆறு கிலோ பொந்து தேன் கிடச்சிது. நெக்டார் என்ன நெக்டார் அப்படிங்கிறத எக்ஸாக்டாக என்ஷூர் பண்ண முடியல. ஆனால் தேனினுடைய சுவை பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பும் கசப்பும் கலந்த சுவையில் இருக்குது. இந்த பொந்துலேருந்து எடுக்கப்படக்கூடிய இந்த தேன் யார் யாருக்கு அப்படின்னா brother Satish Cuddalore, brother Venugopal Bangalore, sister Prabhavathi Madurai, brother James Chennai, sister Ummul Siddique Chennai, brother Boopathi Chennai. இந்த ஆறு பேருக்கு தான் இந்த பொந்துலேருந்து எடுத்த தேனை அப்படியே ஃபில் பண்ண போகிறோம். பொதுவாக ஒவ்வொருத்தருக்காக வந்து ஷார்ட்ஸாக தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைப்போம். ஆனால் இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு பொந்தில் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ எங்களுக்கு கிடச்சிருக்கா. இப்போ நான் இந்த ஆறு பேருக்குமே இந்த ஷார்ட்ஸ் தான் ரிப்பீட்டடாக வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சில பேர் கமெண்ட்ஸில் வந்து ரிப்பீட்டடாக ஒரே ஷார்ட்ஸை யூஸ் பண்ணி தேன் எடுத்த மாதிரி ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் பண்ணணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. தேன் கிடச்சா எடுத்து தருவோம், இல்லைனா இல்லைன்னு சொல்லுவோம், வெயிட் பண்ணி தான் எடுத்து தருவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்க இந்த பிஸி ஷெடியூலில் ஒவ்வொருத்தருக்கா ஷார்ட்ஸ் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நான் தான் தேன் எடுக்கிறேன், திருப்பி நான் தான் வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே எடிட் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பேட்ச் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேருக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பேட்சில் என்ன நடந்து நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஃபுல் வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து நல்லா இருக்குது. இதை வந்து கமெண்ட்டில் ஒரு சகோதரர் தான் சொல்லியிருந்தார். நீங்கள் வந்து ஒரு பொந்துலேருந்து எடுக்கிறீங்கன்னா அந்த பொந்துலேருந்து யார் யாருக்கெல்லாம் எடுக்கிறீங்களோ அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த ஐடியா நல்லா இருந்துச்சு எங்களுக்கு. அதனால் இப்போ இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா இந்த பொந்து தேன் இந்த மரத்தில் ஆறு கிலோ கிடச்சிது. ஸோ ஆறு பேருக்கு ஃபில் பண்ண போகிறோம். எங்களால் எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சியாக இதை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சியாக நாங்கள் காட்டிட்டு தான் இருக்கோம். அந்த பிழிஞ்சி ஊற்றுற வீடியோ பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபுல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அது வந்து கீழே வந்து அதனுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஷார்ட்ஸோட இதை லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். இந்த மர பொந்துலேருந்து எடுத்த ஆறு கிலோவும் யார் யாருக்கு ஃபில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள்.